தங்க நகை வைர நகை இன்னும் இருக்காது. கோபிச்செட்டிப்பாளையமா நகை நட்டை பற்றி என்னதாயி குழப்பம்?
குழப்பம் இல்லை சார்.
ஆ,
பூமி நீங்கள் இப்போ மதியத்துக்கு வாங்க விற்று கொடுக்குறேன்னு சொன்னீங்க. அதுக்குள்ளே எங்கள் வீட்டுக்காரர் அவசரப்பட்டுட்டாரு.
யார்
எங்கள் வீட்டுக்காரரும் அண்ணன் தம்பிகெல்லாம் சேர்த்து பூமி கொடுத்துட்டாங்க சாமி.
என்ன செஞ்சாங்க? கட்டிக்காரங்க தானே.
நீங்கள் வந்த வரவு அப்புறம் நான் நல்ல விலைக்கு விற்று கொடுக்குறேன்னு சொன்னீங்க. அவங்க அதுக்குள்ளே அவசரப்பட்டாங்க சாமி. நான் சொல்லு பேச்சே கேட்கல.
தங்க நகை சம்மந்தமாக என்ன நகை நட்டுகள்லாம் யாரும் பங்க வச்சுருக்கீங்களா? யார் வந்திருக்கா? சரி, நீங்கள் கால் வந்துட்டு வரலாம். அண்ணன் கோபிச்செட்டிப்பாளையமா உங்களுக்கு? முருகா, இப்போ என்னம்மா செய்யணும் உனக்கு?
கம்மி ரேட்டுக்கு வாங்கிட்டாங்க சாமி.
அது ரெண்டாவது திருத்தி என்னை வேறு மாதிரி முடிக்க சொல்லுதியோ?
அப்படி இல்லைங்க சாமி.
அதானே பார்த்தேன், என்னை மாட்டி விட்டுறாதா.
இல்லைங்க சாமி, அதுலேயே குழப்பங்க சாமி. அவங்க பிரித்து கொடுக்குறாங்க.
கண்ணை மூடு, கண்ணை மூடு, கண்ணை மூடு, கண்ணை மூடு. இந்த பத்திரம் முடிய 9 மாதம் ஆகும்.
சரிங்க சாமி.
அது வரை உங்களுக்கு வந்து 5 லட்சம், 10 லட்சம், 20 லட்சம் இப்படி தான் கிடைக்கும்.
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
ஆமாம், பெரிய சொத்தை பிச்சைக்காரனுக்கு கொடுத்தா எப்படி இருக்கும்? அப்படி தான் இருக்கும். 4 பேர் சேர்ந்து
ஆமாம் சரிங்க சாமி. 4 பேர் சேர்ந்து கொடுத்து 4 பேர் வாங்கி.
வாங்கியிருக்காங்க.
சரி
அவங்க அந்த 4 பேர்ட்டையும் வசூல் பண்ணி தான் உனக்கு கொண்டு வந்து தருவான்.
சரி
பொறுமையாக இருந்து எப்படியோ நம்ம கையை விட்டு போனால் போதும்னு உன் கூட இருக்கிறவங்களாம் முடிவு எடுத்துட்டாங்க. அதனால் வர்றதை வாங்கி தரேன், இந்த நஷ்டப்படாமல் காப்பாற்றுறேன்.
சரி சரி. பையன் தோட்டத்து சாமிக்கு பொங்க வைக்கலான்ட்டுங்க சாமி. பையன் வந்தால் தாங்க சாமி செய்ய முடியும். கருப்பராயனுக்கு கடாய் விட்டுருக்குறேங்க.
கிடாயை வெட்டிட்டு என்னை வந்து பாரு,
பையன் மரணுமேங்க சாமி.
கிடாயை வெட்டிட்டு வந்து என்னை பாரு.
சரிங்க சாமி.
சொன்னால் சொன்னது தான், போனால் போனது தான்.
சரி.
போந்தால கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு இப்போ கை முடியுமா? தூக்கு பார்ப்போம். கருப்பசாமிக்கு தூக்குடா, கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. ஆ, போயிட்டு வா போ. அடுத்து பேசுவோம். இருக்க இடம் கொடுத்தா படுக்கடங்கப்பா. பிறகு பார்ப்போம். அடுத்து கோபிச்செட்டிப்பாளையம். அப்படியா? வீட்டு பக்கத்தில் அம்மன் கோயில் யார் வீட்டு பக்கத்தில் இருக்குப்பா? என்ன அம்மன் இருக்கு? Very good, very good, very good, very good, very good.
பக்கத்தில் கருப்புசாமி கோயில். அவர் இங்கே வந்திருக்கார். கார்த்திகேயன்.
ஆ,
நேற்று தான் அவரை பார்த்தேன்.
தம்பி பொல்லாத பணத்தாலே போட்டான கோர்ட்டுக்குள்ள ஒரு கேஸு. உண்மையாம்? செய்யாத குற்றத்துக்கு பழி வந்து சேர்ந்ததடா குற்றவாளின்னு சொல்லி. உண்மையா? அதில் ஒரு பொம்பளையும் காரணமாக இருக்கிறாளடா தம்பி. உண்மையா? இதிலிருந்து விடுதலை ஆகுவது எப்படின்னு தெரியலன்னு வேதனைப்பட்டு இருக்கியான். சொந்த ஊரில் இருக்கவா தலைமறைவாகுவான்னு குழம்புதியான். அதிலிருந்து மாற்றி உங்களை வாழ வச்சு தந்தா போதுமில்ல.
இல்லைங்க, எனக்கு பணம் ஒருத்தர் தரேன்னு சொல்லியிருக்காருங்க.
அந்த பணத்தை வாங்கி தாரேன், உங்களை மீட்டி தாரேன்.
இன்னொரு வழக்கும் வர மாதிரி இருக்குங்க.
அந்த வழக்கெல்லாம் வராது. கால் வந்துட்டு வா, நீ உட்காருப்பா. தம்பி, இந்த பாத்திமாவை பார்த்தீங்களா? பேசிட்டீங்களா? என்ன பேசுனீங்க? இந்த பிரச்சனையிலேருந்து நீக்கி தாரேன்ப்பா.
நிறைய பிரச்சனைகள்.
வாங்க. எல்லா பிரச்சனையும் வரலாறாக சொல்றதுக்கு இங்கே நேரம் கிடையாது. அத்தனை பிரச்சனையும் தீர்த்து உங்களை சுத்த மனிதனாக்கி செம்மையாக்கி தாரேன். நீதிமன்றத்திலிருந்து வழக்கு உங்களுக்கு நீங்கள் நீதிமான் நியாயவாதி தான் அப்படின்னு உங்களுக்கு நிரூபித்து தந்துடுறேன். இந்தாங்க, வர வச்சு தரேன், வெற்றியாக்கி தரேன்ப்பா.
பணம் சீக்கிரம் வரணுங்க. வந்தால் தான் தலைமறைவாக இருக்கிற மாதிரி தான் இருக்குங்க ஐயா கொஞ்சம்.
எனக்கு தெரியுமே அது. இந்தாங்க, காப்பாற்றி தரேன், போயிட்டாங்க. கருப்பசாமிக்கு
ஒரு இப்போ எங்கள் அம்மாவுக்கு சிவராத்திரி அன்னைக்கு இறந்தாங்க. 3 வருஷமாக ஏதோ ஒரு தீட்டு. இப்போ எங்கள் பொண்டாட்டி இவங்க அம்மாவும் ஆணி கடைசி. இப்போ தீட்டெல்லாம் முடிஞ்சுது. அதே சிவராத்திரி அமாவாசை அன்னைக்கு எல்லாரும் இதானது. கொடுமுடி நடக்கலாமா இல்லை கோபிலையா, கொடுமுடியிலையோ பவானிலையோ போய் தீட்டு.
பவானியில் கொடுங்க.
சரி.
இந்த கனியை அந்த நதியில் போடுங்க. ஓகே. கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. திருச்சி மாநகர், திருச்சி மாநகர் எல்லை தன்னுடைய தொழிலை பற்றி மன வருத்தப்பட்டு வந்து கேட்டது யாரு? என்னப்பா தொழிலே? கால் வந்துட்டு வரலாம். நீ வாங்கியிருக்கியா? போடுங்க. எந்த ஊருமா? நல்ல அரிசி தான். பா, உன்னுடைய கடை பக்கத்தில் போனேன். கடையை ஒட்டி அந்த தெருவில் விநாயகர் இருக்கார். என்ன புரியலையோ?
இல்லை சாமி, அந்த
ஒன்றுலேருந்து லாஸ்ட்டாக போனான். அம்மன் கோயில் கடை எந்த பக்கம்டா இருக்குது?
ரோட்டு கிழக்க இருக்கு சாமி. ரோடு கிழக்க இருக்கு. அது சொந்த தடம் தான் இருக்குது. அந்த பக்கம் வயல் வாழைத்தோட்டம் தான் இருக்குது.
அந்த ஊர் எல்லைக்குள்ளே போன உடனே இடது பக்கத்தில் ஒரு அம்மன் கோயில் வருது. அந்த எல்லையில் விநாயகர் இருக்கார்.
ஊர் எல்லையில் இருக்கார் சார்.
கால் வந்துட்டு வா. ஏன் இப்படி அழுதிங்க? அப்பா இடம் மாற்றுங்கம்மா.
இப்போதைக்கு ஓராண்டு காலங்களாக நிறைய பண நஷ்டமும் கடனும் இருந்துக்கிட்டு இருக்குடா. தொழிலும் கொஞ்சம் சரியில்லாத மனவேதனை கொடுத்துக்கிட்டு இருக்கு. வேற என்ன வேணும் உனக்கு?
தொழில் நல்லபடியாக நடக்கும் சாமி.
பக்கத்தில் வா. இந்த கடையை நீ மாற்ற வேண்டாம். இந்த கடையிலேயே உனக்கு வியாபாரம் பெருகும், ஜனவசியத்தை உருவாக்கி தரேன். 3 முறை என்னைய பார்க்கவா, போக வைக்கிறேன். முத மாத சம்பளம் தர்ம கட்டளை கொடு. கருப்பசாமிக்கு அதே திருச்சி வீட்டில் உடல் ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயத்தை கேட்க வந்தது யார்? உட்காருங்க, மனம் குழம்பாம உட்காருங்கடா. என்னப்பா நீங்கள் வந்து உட்கார்ந்தோன்னே கருப்பசாமி வராரு, என்னடா விஷயம்?
அது அப்பா, எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப முடியல, மாமா தான்.
கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லு. நீங்கள் வந்து உட்கார்ந்தோன்னே கருப்பசாமி வராரு, என்ன விஷயம்?
குலதெய்வம்.
உங்களுக்கு குலதெய்வம் கருப்பசாமி. நான் அதுக்கு பதில் சொல்லாமல் டக்குன்னு உங்கள் மாமாவை பற்றி பேசுத நீ கால் வந்துட்டு வா. உயிருக்கு எதுவும் கண்டம் வருமா அல்லது தப்பிச்சு வந்துடுவாரா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தில் என்னைய பற்றி நீங்கள் கேட்க வந்திருக்கீங்க. உண்மை தானே?
ஆமாம்
3 மாத கால அவகாசம் இருக்குது. அதுக்கிடையில் எந்த ஆபத்தும் இல்லாமல் காப்பாற்றி தரேன். 3 மாதங்களுக்கு பிறகு கிரகங்கள் மாறுது. அதில் தெளிவாக நடக்கிறதுக்கும் எதுக்கு எதுக்கும் வழிவகுத்து தாரேன். செய்வன கோளாறுகள் எதுவும் இருக்குமா அப்படிங்கிற ஒரு சில எண்ணம் உங்கள் உள்ளத்தில் இருக்குது. உண்மையா? உங்கள் எல்லையை விட்டு கடந்து போனால் ஒரு ஆலை தொழில் உள்ள பகுதி வருதா? என்ன வச்சுருக்காங்க? மில்லா?
ஆமாம்.
என்ன மில் இது?
Rice mill.
Rice mill வருது. உங்கள் பகுதியில் தான் இருக்கா?
இல்லை இல்லை சாமி,
ஒரு ரைஸ் மில் எங்கே இருக்கியா?
அது இருக்க எல்லையில் இருக்கு.
அந்த எல்லையில் இருக்குது ரைஸ் மில். கால் வந்துட்டு வா. நீ உட்காரு, நீ தான் இருக்கிறதே குழப்பவாதி. உட்காரு. கிடாய் எந்த கோயிலுக்காவது நேர்ந்து விட்டுருக்கீங்களா கருப்பசாமிக்கு? இப்போ உங்கள் அப்பாவை தெளிவாக்கி தந்தால் போதுமா? பக்கத்தில் வா, இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் வா. இந்த விரலை பிடிச்சிக்கோ. ஐயா இந்தா இந்த கனியை கொண்டு போய் வீட்டில் வை. ஆபத்து இல்லாமல் காப்பாற்றி தரேன், வெற்றியாக்கி தரேன். சரி. கருப்பசாமிக்கு என் வீட்டுக்குள்ள செய்வன வைவன நடந்து 2 உயிர் போயிடுதுன்னு சொல்லி வேதனைப்பட்டு வந்த மகா கால் வந்துட்டுவான்.
படைத்தானே படைத்தானே ஆண்டவன் மனிதனை படைத்தானே. இன்னொரு தரம். வளர்த்தானே வளர்த்தானே மனதினில் கவலையை வளர்த்தானே. குரங்காய் பிறந்த மனிதனிடம் வாமா. செய்வினை நடந்ததெல்லாம் உண்மைதாம்மா. அதில் இரண்டு உயிர்கள் போனதும் உண்மைதான். ஆனால் அடுத்து எதுவும் பலன் இல்லாமல் போயிருமா? அடுத்து இருக்கிற மகனாவது வாரிசுக்கு காத்து நிற்பானா? வேற எதுவும் கோளாறு ஏற்பட்டுருமா? இது நீங்கிடுதா நீங்களையா? இன்னும் எங்களை யாரையும் பிடிச்சி வாட்டிருமா? அப்படிங்கிற குழப்பம் உன் உள்ளத்தில் இருக்குது. கால் வந்துட்டு வா. வரலாம். அந்த தீய சக்தியை விலக்கி உங்கள் எல்லாரையும் தெய்வீகமாக வாழ வச்சு தந்தால் போதுங்களா? இப்போதைக்கு நிறைய பணங்கள்லாம் நஷ்டம், பொன்பொருள்லாம் நஷ்டம், இடமெல்லாம் கைவிட்டு போயிருமோங்கிற குழப்பம் எல்லாம் மாற்றி தாரேன். கால் வந்துட்டு வா. அந்த வீட்டுக்குள்ளே ஒரு உருவமே நடமாடுறத மாதிரி
ஆமாம்.
உன் கண்ணுக்கும் கருத்துக்கும் தெரியுது. அப்படி ஒரு சப்தமும் தெரியுது. பஸ் பஸ் ம் ம்
இப்போ யாரும் இல்லை அந்த வீட்டில்.
அப்படி அந்த உருவத்தெல்லாம் மாற்றி அந்த நடமாட்டம் ஏன்? அது கற்பனையா, அது உண்மையா, அல்லது ஏவல் செய்து விட்டார்களா என்ற சிந்தனை. அதை மாற்றி தந்தால் போதுமில்ல? இந்தா வெற்றியாக்கி தரேன். வேற என்ன வேணும்?
அதில் குடி இருக்க முடியுமா?
இருக்க வச்சு தரேன். உங்களை நிம்மதியாக அங்கே வாழ வைப்பேன். அந்த தீயதை நான் விளக்கிடுவேன். ஏன் கவலைப்படுற? மகிழ்ச்சியாக இருப்போம். கர்மசாமிக்கு திருமணம் சொந்தமாக கேட்டு வந்தது யாருக்குப்பா? வாமா, யாருக்குமா திருமணம்? அப்படியா? மணப்பாறை மாடு பூட்டி மாயவரம் ஏறு பூட்டி வயக்காட்டை உழுது போடு செல்லக்கண்ணு. உங்களுக்கு மணப்பாறை திருச்சி அருகில் இருக்கிறதுனால நீங்கள் வந்துட்டீங்க. சரி, காலில் வந்துட்டு வாங்க. முறுக்கு நல்லா இருக்கானே?
முறுக்கில் அப்படி மணப்பாறை முறுக்கில் என்னப்பா ரகசியம்? எல்லாருமே நெய் போட்டு சுட்டு பார்ப்போம், நல்லா இருக்கான்னு பார்ப்போம்னு கேட்டால் அதுக்கு என்ன பதில் வருது தெரியுமா? நெய்யோ எண்ணெயோ முறுக்கில் போடக்கூடிய பக்குவமோ கிடையாது அந்த ருசிக்கு. மணப்பாறையில் இருக்கக்கூடிய தண்ணிக்கு தண்ணீர் இருக்க, பூமிக்கு கீழே வரக்கூடிய தண்ணி, அந்த தண்ணீருடைய உப்புச்சத்தினுடைய ருசி தான் அந்த முறுக்கை இவ்வளோ வேகமாக நாடு முழுக்க விற்க வச்சிடுது. உண்மையா இல்லையாடா? அதான் காலில் வந்துட்டு வாங்க. பூமிக்கு கீழே இருக்கிற தண்ணியில் இவ்வளோ வித்தியாசம் இருக்கான்னு கேட்கக்கூடாது. கடல் நிறைய தண்ணி கொடுத்தாலும் குடிக்க முடியுமா? முடியாது. அப்போ ஒவ்வொரு தண்ணீருக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்குல்லப்பா, இருக்கா இல்லையா? நம்ம சொன்னால் யாரு காக்கா? உன் பையனை பார்த்தேன். பையன் பேர் என்னப்பா?
சதீஷ் பாண்டி.
என்ன செய்யணும்?
கல்யாணம்.
உள்ளதை சொல்வேன், சொன்னதை செய்வேன், வேறொன்றும் தெரியாது. இந்த பாட்டுக்கு அர்த்தம் உனக்கு எதுவும் தெரியுமா? என்ன தெரியும் உனக்கு? என்ன தெரியும்? உன் மகன் உள்ளத்துக்குள்ளே உள்ளது எனக்கு தெரியும்னு நீ புரிஞ்சுக்கிட்ட, அதானே உண்மை. அவன் நினச்சவளை கல்யாணம் முடிச்சா நீ ஏற்றுக்கிட்டானே, உனக்கு தேவை மருமகா தானே, ஏற்றுக்கிட வேண்டியதானே? ஏற்கனவே அனுபவம் உள்ளவளாக இருந்தால் நமக்கு எதுக்கு சாமின்னு நீ கேட்குற? அதுதான் அதான் நமக்கு வேண்டாம். கால் வந்துட்டு வாங்க. ஆனாலும் அதை நினச்சி நினச்சி இப்போ உருகுதான். நினைந்து நினைந்து நெஞ்சமும் உருகுதே, உன்னை நினைந்து நினைந்து நெஞ்சமும் உருகுதே, நீங்கிடாத துன்பமும் பெருகுதே. எவ்வளோ அருமையான பாட்டு. சவுந்தரராஜன் பாடினது சதாரம் என்னும் திரைப்படத்தில் ஜெமினி கணேசன் கதாநாயகன். அந்த பாட்டிலுடைய கிளைமாக்ஸ் சென்டென்ஸ் என்ன தெரியுமா? எங்கிருந்து நீ வாடுகின்றாயோ இங்கிருந்து நான் பாடுகின்றேனே. அதான் அந்த பாட்டில் கிளைமாக்ஸ். உன் பிள்ளையுடைய உள்ளம் மனவேதனைப்பட்டிருக்கு, உங்கள் மேலே அவனுக்கு கடினமான வெறுப்பு, புரியுதா? அவன் உங்கள் உள்ளத்துக்கு கட்டுப்படாமல் உங்கள் வார்த்தைகளை பற்றி பெருசாக நினைக்காம அவன் இஷ்டத்துக்கு அவுத்து விட்டது மாதிரி வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்கான். இப்போ அவன் உள்ளத்தை ஒரு கட்டுக்கோப்புக்கு கொண்டு வந்து இனம் மெச்ச அவனை வாழ வச்சா போதுமா? கால் வந்துட்டுவான். வெற்றி மாலை கொடுப்பான் என் பிள்ளைக்கு.
அப்பா அருமையான மாலடா. வாங்கப்பா கருப்பசாமிக்கு. இந்தாப்பா 3 மாதத்தில் திருமணத்துக்கு அவன் சம்மதிக்கான். திருமணம் கூடுது, மங்கள காரியத்தை வெற்றியாக சந்திக்கிறோம். ஆனந்தமாகி என்னை மகிழ்ச்சியுடன் காண்பாய். இந்தா வெற்றி உண்டு மகளே. மரம் வருகிறார சாப்பிட்டு போங்கப்பா. உட்காருங்க. கருப்பசாமிக்கு. அதே திருச்சி மாநகர் கடன்கள் சம்பந்தமாக மன உபாதை அடைந்து வந்தவர். கால் வந்துட்டு வாங்கினேன். இவனுக்கு விளக்கம் சொல்லாத, அவன் கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லுன்றுச்சு. நான் மட்டும் வாய முடிக்கிறதேன், எனக்கு என்ன விஷயம்? என்ன வேணும்?
கடன் பிரச்சனை தீரணும்.
அப்படியா? இடுப்பில் என்ன வலி? கால்
காலில் அடிக்கடி மடங்கு
கொஞ்சம் லேசாக வீக்கம் கொடுக்க இந்த படத்தில்.
வீக்கமாக இந்த இடம் மடங்குன்னு நான்
கால் வந்துட்டு வாங்க. இவன் போனான், அங்கே போய் சொல்லிட்டு வந்தானா, கேட்டு பார்க்கவா? சமயபுரத்தாளே மாரியம்மா. சமயபுரம் போயிருக்கியாப்பா? அம்மாவை போய் பார்த்து எவ்வளோ நாள் இருக்கும்?
2-3 மாதம்
என்ன சொல்லிட்டு வந்த?
நல்லா நிம்மதியாக போகணும்.
சரி, கண்ணை மூடி நிமிந்து உட்காரு, உன் பக்கத்தில் நான் வரேன். அப்படி ஆகட்டும். இந்தாடா, பங்குனி உத்தரத்துக்குள்ளே ஒரு பெரிய அமௌண்ட்டு ஒரு உதவியால் கிடைக்கும். கடனை தீர்த்து தாரேன், தொழிலையும் வளப்படுத்தி உன்னை காப்பாற்றி தாரேன். வெற்றி உண்டுப்பா. கருப்பசாமிக்கு. தஞ்சாவூர் திருநாவுக்கரசருக்கு திருக்கைலாயத்தை காட்டின இடம் எங்க? கால் வந்துட்டு வா. யாருக்கு? திருநாவுக்கு அரசருக்கு. ஒரு ஆள் பிள்ளை மகன் கொண்டாங்கக்கா, நல்லா இருக்க. அடாடாடாடாடாடாடாடா. சேவக்கோழி கூவுதம்மா. வாங்க, என்னென்ன வேணும்?
இந்த ரெண்டு வழக்கு இருக்கு சாமி.
கண்ணை மூடுங்க. பத்திரம் சம்மந்தமான வழக்கு மாதிரி தெரியுது. இடம் சம்மந்தமான வழக்கா?
இடம் சம்பந்தமான வழக்கு
வழக்கு. வயல் இருக்கா உங்களுக்கு?
இருக்கு சாமி.
உங்கள் வயலில் இன்னொருத்தன் வந்து ஏதோ தோண்டி இருக்க மாதிரி தெரியுதே, போர் போட்டிருக்கானா?
போர் போட்டுக்கோம் சாமி.
வாய்ப்புகளுக்கு பிறந்தவே ஏன் போட்டான் அப்படி? நீங்கள் அனுமதி கொடுக்காம போட்டானா? அப்படியா? நீங்கள் ஏன் அனுமதி கொடுக்கல? உங்கள் இடத்துல உள்ளதுக்கு அவன் கொடுக்கல. இப்போ அந்த இடத்த அவனுக்கு சொந்தம்னு சொல்லிக்கிட்டு உங்கள் மேலே வழக்கு போட்டிருக்கான். நீங்கள் தான் போட்டிருக்கீங்க வழக்கு.
நான் தான் வழக்கு போட்டிருக்கேன் சாமி.
இப்போ அவனை வெளியேற்றினா போதுமா?
ஆக்கிரமிச்சிருக்காங்க வழக்கு.
கால் வந்துட்டுவாங்க.
அவனுக்கு ஆள்பலம் ஜாஸ்தி. ராத்திரி வேணால் அங்கங்கே போனால் உன்னை ஒரு மீன் வச்சு கிணத்துல தள்ளிட்டு போயிடுவான். அப்படி ஒரு முடிவெடுத்து அவன் வச்சுருக்கான். ஒத்தையில செத்தையில லாந்தாத, நானே தஞ்சம்னு இரு, உன்னைய காப்பாற்றி தந்துருந்தேன், காலில் வந்துட்டு வா, அங்கே கொண்டு வைப்பான். உண்மையை சொல்லணும்ல. நாளைக்கு ஆபத்தில் மாட்டிக்கிட்டா என்ன செய்யறது? பிள்ளைகளை காப்பாற்றணும்ல. உண்மையா இல்லையா? நம்ம சொன்னால் யார் கேட்கா? நீங்கள் அது தெரியும். எல்லாருமே காதால கப்பிய நடக்க மாட்டிய. உண்மை. கண்ணமுடி. கருப்பசாமிக்கு போர் போட்டதுக்கு ரூபா தாரேன்னு எடுத்து போயிருன்னு சொன்னால் கேட்பானா?
கேட்க மாட்டேன் சாமி.
கேட்க வச்சா போதுமா? இல்லைன்னா அந்த இடத்த எனக்கே தந்துட்டு நான் கொடுக்குற ரூபாயை வாங்கிட்டு கேட்டு போயில ஓடி போயிருன்னு உன்னையே சொல்லுவான். நீ போயிடுவியா? உனக்கு இடம்தான் வேணும், அவனுக்கும் இடம் வேணும், உனக்கும் இடம் வேணும். ரெண்டு பேரில் ஒருத்தனாவது விட்டு கொடுத்தா தானப்பா சரி வரும். நீ உரிமையாளன், அப்போ அவனை விட்டு கொடுக்க வைக்கணும். இங்கே வா, பக்கத்தில் நெருங்கி வாழணும் கொஞ்சம். என் காலு உன் காலை தொடணும். அப்படி வா பார்ப்போம். வா. ஆ, இந்தா கையை கொறுத்துக்கோ. ஒரு கையை கொறு, ஒரு கை கொறுக்க வேண்டாம். கண்ணு ரெண்டையும் முடிச்சாதான். இந்த கனி அவன் போருக்குள்ளே போட்டுரு. அவன் ஒரு 8 நாளையில் பேச்சுவார்த்தைக்கு வருவான். விட்டு கொடுத்துட்டு உனக்கு பணம் தருவான், அல்லது நீ பணம் கொடுக்கணும். போயிடுவான், ஓடு. இதை உன் வீட்டில் பாதுகாப்புக்கு வச்சுக்கோ. கனியை மாற்றிட்டேன்னா ஆ சரி, இது போருக்கு, அது வீட்டுக்கு. இந்தா ஜெயிச்சு தரேன், நல்லா இருக்கும், போயிட்டோம். அவ்வளோதான், இன்னைய உத்தரவு முடிஞ்சு போச்சு. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு.